மிகவும் குறைவான விலையில் ஒரு ஆறு ஏக்கர் தென்னங்கன்று தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அறநூறு அடி பக்கம் தார் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னங்கன்னோட வெரைட்டி பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. மொத்தம் ஒம்பது ஏக்கர் இருக்குதுங்க. நீங்கள் ஒம்பது ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஆறு ஏக்கர் போதுன்னா ஆறு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒம்பது ஏக்கர் எடுத்திங்கன்னா கூட்டு கிணறு தனி கிணறாக வந்துருங்க. கார்னர் பூமியாக அமைஞ்சிருக்குங்க. வடக்கு மேற்கு பார்த்து கார்னர் தோட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸ் வந்துருங்க. நல்ல Water Source இருக்கக்கூடிய செழிப்பான ஏரியாவுங்க. சுற்றில எல்லாமே தென்னை மரங்கள் நிறைந்த ஒரு செழிப்பான பூமிங்க. பக்கத்தில் நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. சுற்றிலுமே பாதுகாப்பான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஆக்சஸும் கார்னர் பூமியாக அமைஞ்சிருக்கனால ரோடு ஆக்சஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கிணறும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊற்று இருக்கக்கூடிய நல்ல கிணறுங்க. மண்ணோட டைப் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த தோட்டத்தில் ஒரு நூறு மரம் காய்ப்பு மரம் இருக்குதுங்க. இது கூடவே கொய்யா செடிகள் கொஞ்சம் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Dindugal மாவட்டம் Kanakkampatti ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. Kanakkampatti சத்குரு ஜீவ சமாதியிலிருந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஏக்கர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தி அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. அது ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நெகோசியேட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள்.